வையத்து வாழ்வீர்காள், நாமும் நம் பாவைக்குச் செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத் துயின்ற பரமனடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்து ஏலோர் எம்பாவாய். எனதிரிய தோழிப்பெண்களே, உலகம் புகழக்கூடிய பாவை நோன்பை செய்ய இங்கு ஆயத்தமாக வந்திருக்கிறீர்கள் அல்லவா? பாவை நோன்பினுடைய செய்ய வேண்டிய செய்யக்கூடாதது எல்லாத்தையும் பார்க்கலாம். பாற்கடலுள் பையத் துயின்ற பரமன் அடிபாடி. பையத் துயின்ற, not a sound sleep, லேசாக தூங்குகின்றார். இந்த உலகம் முழுவதையும் அவர் கவனித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த காலகட்டத்தில் எங்கோ ஒரு மெஷின் சாதனம் நாம் செல்போனில் எடுத்தால் அதனுடைய செய்திகளை எடுத்து விடுகிறது. ஒரு சாதாரணமான ஒரு மெஷினே செய்ய முடியும் என்றால் எல்லாம் வல்ல அந்த இறைவன் நம்மை என்றும் பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதை நாம் இந்த நேரத்தில் சிந்திக்கலாம். பையத் துயின்றவர் அந்த பரமனுடைய திருவடிகளை போற்றி நெய்யுண்ணோம் பால் உண்ணோம். பாலும் நெய்யும் நிறைய ஓடுறது எங்கே அப்பேற்பட்ட ஒரு ஆயர்பாடி, அந்த ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய இந்த சிறுமிகள்லாம் செய்யக்கூடாதுன்னு ஆண்டாள் சொல்கிறார். நெய் சாப்பிட மாட்டோம், பால் சாப்பிட மாட்டோம், காலம்புற சூரியோதயத்துக்கு முன்னால் எழுந்து வந்துடுவோம், கண்ணுக்கு மையிட மாட்டோம், தலைக்கு பூ வச்சுக்க மாட்டோம். இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக பாருங்கள். நெய் பால் எல்லாம் சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு ஒரு புஷ்டி, ஒரு மந்தம் வரக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. அது இல்லாமல் நம்மளை இந்த குளிர்கால மாதத்தில் ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்காக நெய்யும் பாலும் குறைச்சிக்கலாம். பார்த்தா அது நோன்புக்கு அதுதான் ஒரு இது வச்சுருக்கார். நம்ம அலங்காரம் பண்ணிக்கூடாது. அலங்காரம் பண்ணிக்கிறதுன்னு வந்தாச்சுனாலே நமக்கு நம்மகிட்ட இருக்கிற ஈகோ கொஞ்சம் அதிகமாகும். ரெண்டு சைடும் அழகாக இருந்தால் நம்ம இவ்வளோ அழகாக இருக்கணும்னு தோணும், அழகில் நம்மளை அழகுபடுத்திக்கணும்னு தோணும். அப்போது நம்ம We our ego will go up. அந்த ஈகோ அதிகமாக்கிக்காம நம்ம இதெல்லாம் செய்யலைன்னா நம்ம ego will come down. Ego நம்மை விட்டு போனால்தான், ஆணவம் நம்மை விட்டு போனால்தான் அந்த பரமனுடைய அடியை நெருங்க முடியும் நாம். இதுதான் நமது இந்து மதத்தின் சித்தாந்தம். செய்யாதன செய்யும், தீக்குறளை சென்றோதும். ஃபர்பிடன் திங்ஸ் செய்ய மாட்டோம், கோபமாக பேச மாட்டோம். எப்போ கோபம் வருது? ஈகோ ஏறுனா. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது கிடைக்கலன்னா கோபம் வருது. அந்த மாதிரி அதிகமாக எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுக்காம, கோபப்படாமல், நல்லபடியாக ரொம்ப சுமூகமாக நம்ம இருப்போம். ஐயமும் பிச்சையும் கேட்குறவாளுக்கும் கொடுக்கறது, கே அதாவது கேட்காதவாளை தேடி போய் கொடுக்கறது, கேட்டவாளுக்கு கையில் இருக்கிறத கொடுக்கறது. நம்மகிட்ட ஒன்றும் இல்லைன்னா யார் கொடுப்பாலோ அவரை பார்த்து கையை காட்டி நீ அங்கே போய் வாங்கிக்கிறதுன்னு சொல்கிறது. இதோ விதிராத்துக்கு போனால் சாப்பாடு போடுவேன், சாப்பிடலாம் போங்கோ அப்படின்னு சொல்லிட்டு கர்ணன் சொன்னதுனால அந்த கர்ணனுடைய ஆள்காட்டி விரலுக்கு பலன் கிடைச்சதுன்னு சொல்லுவாள். அந்த மாதிரி ஆந்தனையும் கைகாட்டி, என்ன முடியுமோ அதை கைகாட்டி உய்யுமாறு எண்ணி அந்த பகவானுடைய நாமங்களை செய்து இந்த வாழ்க்கை நமது பிறவி உய்வதற்காக எண்ணி உகந்திருப்போம். இந்த வையத்து நன்றாக வாழ்ந்திருப்போம், வாழ்வோம், நல்லா வாழலாம் அப்படின்ட்டு இரண்டாவது பாடலை முடிக்கிறார் ஆண்டாள் பிராட்டியார்.